ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to UTHIRAN T N P S C Academy. So இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, யூனிட் செவன் டிஎன்பிஎஸ்சி பொது தமிழில் யூனிட் செவன் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அதெல்லாம் இருக்கும். ஸோ தமிழ் சான்றோர் அப்படின்ற தலைப்பு கீழே கடியலூர் உருத்திரன் கண்ணனார் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இவரை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் இவர் வந்து என்னென்ன பாடல்கள் எழுதியிருப்பார், அப்புறம் ஒரு சில அந்த பாடல்களுக்குரிய ஒரு சில மேற்கோள்கள், இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை தாண்டி நிறைய எதுவும் வராது அப்படின்ற மாதிரி நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி இந்த ஒரே வீடியோவில் வந்து எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ இதை மட்டும் நல்லா படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் மார்க் வந்து இந்த இதை பற்றி கொஷின் கேட்டாங்க அப்படின்னா நம்ம இதில் மார்க் எடுத்துடலாம். ஓகேவா? ஸோ கன்சிஸ்டண்ட்டாக ஃப்ளோவாக படிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் பண்ணிடலாம். அண்ட் எப்போயுமே நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிக்கிறீங்க அப்படின்னா, நான் ஒரு ஆஃபீஸர் ஆக போகிறேன், நான் இன்றைக்கி இந்த ஆஃபீஸர் ஆக போகிறேன், நான் டெப்யூட்டி கலெக்டர் ஆக போகிறேன், நான் வந்து விஏஓ ஆஃபீஸர் ஆக போகிறேன், ஜூனியர் அசிஸ்டண்ட் ஆக போகிறேன், இந்த மாதிரி வந்து நீங்கள் நம்ம என்ன ஆக போகிறோமோ அதை வந்து தூங்கி எந்திரிச்சோன்னா நான் ஆகிட்டேன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளுடைய ஆசை, நம்மளுடைய லட்சியம் வந்து நிறைவேறும். ஓகேவா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லிவிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? ஸோ கடியலூர் உருத்திரன் கண்ணனார் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த கடியலூர் உருத்திரன் கண்ணனார் இவர் வந்து ஒரு சங்ககால புலவர். ஓகேவா? சங்ககால புலவர், கடியலூர் அப்படின்ற ஊரில் வந்து பிறந்தவர். ஓகே, அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து பத்து பாட்டில் வந்து ரெண்டு எழுதியிருக்கார். பட்டினப்பாலை, பெரும்பாணாற்றுப்படைன்னு சொல்லி ரெண்டு நூட்கள் வந்து இவர் எழுதியிருக்கார். ஓகேவா? ஸோ பத்து பாட்டில் பட்டினப்பாலை, பெரும்பாணாற்றுப்படை ரொம்ப இம்பார்ட்டன்ட், இவர் எழுதியிருக்கார். எட்டு தொகையில் வந்து ரெண்டு பாடல்கள் வந்து எழுதியிருக்கார். ரெண்டு பாட்டு. அகநானூறில் நூ பாடல் எண் நூற்றி அறுபத்தி ஏழும் குறுந்தொகையில் வந்து பாடல் எண் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டும் வந்து இவர் வந்து எழுதியிருக்கார். சரியா? ஸோ இதான் வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷன். சங்ககால புலவர், கடியலூர் அப்படின்ற ஊரில் பிறந்தவர். அதுக்கப்புறம் இவருக்கு பே இந்த இந்த பேர் வச்சு ஒரு இது இருக்குது, அது பின்னாடி இருக்குது, நம்ம பார்க்கலாம். ஓகே, பத்து பாட்டில் பட்டினப்பாலை, பெரும்பாணாற்றுப்படை எழுதியிருக்காரு. எட்டு தொகையில் ரெண்டு பாட்டு, அகநானூறில் நூற்றி அறுபத்தி ஏழு பாடலும் குறுந்தொகையில் பாடல் எண் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டும் இவர் பாடியிருக்கார். ஓகே, அடுத்து வந்து பெரும்பாணாற்றுப்படை. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பெரும்பாணாற்றுப்படை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பெரும்பாணாற்றுப்படை அப்படின்றது ஒரு ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அந்த ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னா என்னென்னா, இப்போ ஒரு வள்ளல் ஒருவன் ஒருத்தவங்க கிட்ட போய் நம்ம பரி ஒரு பாணர் வந்து பரிசு பெற்று திரும்புகிறாங்க. அப்போ பரிசு பெற்றுட்டு வரையில் இன்னொருத்தவங்க ஒருத்தர் வர்றாங்கன்னா, நான் அங்கே போய் பாட்டு பாடி பரிசு பெற்று வந்தேன், நீயும் போ அப்படின்னு சொல்லி பரிசு பெறுவதற்காக ஒருத்தருக்கு வழிகாட்டுறாங்க. ஓகேவா? அதை தான் வந்து ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், வள்ளல் ஒருவனிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது தான் ஆற்றுப்படை இலக்கியம். ஓகேவா?
அடுத்து பெரிய யாழை உடைய பாணனை ஆற்றுப்படுத்துவதால் இது பெரும்பாணாற்றுப்படை என்று பெயர் பெற்றது. ஸோ பெரும்பாணாற்றுப்படைக்கான பெயர் காரணம் பாருங்கள், பெரிய யாழை உடைய பாணனை ஆற்றுப்படுத்துவதால் பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து வந்துட்டு பெரும்பாணாற்றுப்படை அப்படின்றது பதினெண் மேல்கணக்கு நூல்களுள் ஒன்று. அதாவது பதினெண் மேல்கணக்கு நூல்கள் என்னது அப்படின்னா எட்டு தொகையும் பத்து பாட்டும். அப்போ அதில் பத்து பாட்டுக்குள்ளே வருது. ஓகே, அப்போ பதினெண் மேல்கணக்கு நூல்களுள் ஒன்று. இன்னொன்று என்னென்னா பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று. ஸோ அப்போ பத்து பாட்டு அப்படின்னு பார்க்கையில் பத்து பாட்டு நூல்கள் என்னென்ன இருக்கோ அந்த பத்துக்குள்ளே வந்து வருதா, அப்போ பத்து பாட்டு நூல்களுக்குள்ளே ஒன்று அப்படின்னு சொல்கிறோம். ஓகேயா? ஸோ இந்த பெரும்பாணாற்றுப்படை வந்து நீர்ப்பெயற்று அப்படின்ற ஒரு நகரத்தை பற்றியும் சொல்லுது. ஓகே, ஸோ எந்த நூல் நீர்ப்பெயற்று அப்படின்ற நகரம் பற்றி கூறுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை நம்ம ஆன்சர் அடிக்கணும். ஓகே, ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து புனலாடு மகளிர் இட்ட பொலங்குழை இறைத்தேர் மணிச்சிரல் இறை செத்து எறிந்து, இது வந்து பெரும்பாணாற்றுப்படையில் உள்ள ஒரு வரி. ஓகே, நம்ம லைன்ஸ் மேற்கோள்களும் கேட்பாங்க இல்லையா, அதனால் நம்ம இதை வந்து பார்த்துக்கணும். லைன்ஸ் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த பெரும்பாணாற்றுப்படையோட பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன் அப்படின்றவங்க தான். இதில் மொத்தம் இந்த ப பெரும்பாணாற்றுப்படையில் எத்தனை அடிகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஐநூறு. ஓகே, முக்கியம். இப்போ இந்த பத்து பாட்டுலேயே ரொம்ப கம்மியான குறைந்த அடிகளுடைய இது எது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாவகை வந்து ஆசிரியப்பா. பானாறு அப்படின்ற இன்னொரு பேர், இந்த பெரும்பாணாற்றுப்படைக்கு பானாறு அப்படின்ற பேரும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா இந்த பெரும்பாணாற்றுப்படையில் எதோட சிறப்பெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா பேரியாளின் சிறப்பு. பேரியாள் அப்படின்னா இருபத்தி ஒரு நரம்புகள் கொண்ட யாழை தான் பேரியாள்னு சொல்லுவாங்க. அந்த பேரியாள்களோட சிறப்பு எயினர், மறவர், இடையர், உழவர், வலைஞர், அந்தணர் ஆகியோரோட ஒழுக்கம் பற்றியும், பட்டினம், காஞ்சி போன்ற இடங்களின் சிறப்பு, அப்புறம் வந்து இளந்திரையனின் வீரம், கொடை, இதையெல்லாம் பற்றி சொல்கிறது தான் இந்த பெரும்பாணாற்றுப்படை. அடுத்து வந்து இந்நூலில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐவகை நிலங்களையும் கலங்கரை விளக்கத்தையும் பற்றி இந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஐவகை நிலத்தை பற்றியும் கலங்கரை விளக்கத்தை பற்றியும் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து இது வந்து ஒரு சமுதாய பாட்டு. ஓகே, எது வந்து சமுதாய பாட்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை. தொல்காப்பிய மரபியலில் அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாம் சூத்திர உரையில் வந்து இவர் அந்தணர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது வந்து இவர் வந்து அந்தணர் மரபை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காங்க கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேவா? ஸோ இது வந்து இப்போ பத்து பாட்டுலேயே வந்து அகம் புறம், அகம்புறம் ரெண்டும் சேர்த்தது எது அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ இந்த ப பெரும்பாணாற்றுப்படை அப்படின்றது வந்து புறப்பொருள் நூல். ஓகேவா? இதற்கான திணை அப்படின்னு பார்த்தோன்னா பாடான் திணை, சிறப்பு பெயர் வந்து பானாறு. ஓகேவா? ஸோ முக்கியமானதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு சமுதாய பாட்டு, புறப்பொருள் நூல், பதினெண்ணு பாடான் திணை, சிறப்பு பெயர் வந்து பாணாறு. அதுக்கப்புறம் வந்து ஆசிரியப்பா, மொத்த அடிகள் வந்து ஐநூறு. இதெல்லாம் நோ முக்கியமானது, மைண்டில் வந்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி படிச்சுக்கணும். இந்த பாருங்கள், இட இடனுடை பேரியாழ் முறைவு கலிப்பி. இதில் வர்ற இரு பாணன் வந்து என்னென்னா இருபத்தோரு நரம்புகளை உடைய பெரிய யாழை உடையவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லைனில் தான் அந்த பேரியாழ் நம்ம முன்னாடி கூட சொன்னோமா. ஸோ பே இந்த லைன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பேரியாழ் அப்படின்னா பெரிய இருபத்தோரு நரம்புகள் உடைய பெரிய யாழை உடையவன் அப்படின்னு வந்து பெரும்பாணாற்றுப்படையில் குறிக்கிறாங்க. ஸோ இப்போ நமக்கு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து இவருடைய பாட்டு, இந்த கடியலூர் உருத்திரங்கண்ணனாரோட பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. கடல் கலங்கரை விளக்கம் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பாருங்கள், ஃபர்ஸ்ட்டு பாருங்கள். கடலும் கடல் சார்ந்த இடமும் தமிழரின் வாழ்நிலங்களுள் ஒன்று. கடலோடு வாழ்ந்த தமிழர் தம் தொழில்நுட்ப அறிவால் களம் படைத்து அதனை கண்டு அதனை கொண்டு மீன் பிடித்தும் வணிகம் செய்தும் வாழ்ந்து வந்தனர். கடற்பயணம் சென்று க கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கம். அது குறித்து ஒரு பாடல், சங்க பாடல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலகு சுடர் நெகிழி, நெகிழினா தீச்சுடர், உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. ஸோ இது வந்து அவர் பாடின பாடல். இப்போ மீனிங் பார்த்துடலாமா? ஸோ வானம் ஊன்றிய மதலை போல, மதலை அப்படின்னா தூண் அர்த்தம். ஓகேவா? ஸோ அப்போ மதலை அப்படின்னா தூண். ஓகே, இந்த அதாவது வந்து வான ஊன் ஒரு தூண் மாதிரி, அந்த கலங்கரை விளக்கம் அப்படின்றது ஒரு தூண் மாதிரி நிற்கிது. ஏணி சாத்தி சாத்திய ஏற்றருஞ்சென்னி அப்படின்னா ஏணி வச்சு ஏறினா கூட எட்ட முடியாத அளவுக்கு இருக்குது. ஓகேயா? சென்னி அப்படின்னா உச்சி, அவ்வளோ உச்சியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ம் ஏ அதுக்கப்புறம் வந்து விண்பொற நிவந்த வேயா மாடத்து அப்படின்னா வந்து வேயா மாடம் அப்படின்னா சாந்துகளால் பூ, இங்கே பாருங்கள், வைக்கோல் போல் போன்று வேயப்படாது அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா வந்து ஒரு பெரிய சாந்து பூசப்பட்ட ஒரு மெரிய மாடம், ரொம்ப உயரத்தில் இருக்குது. ஓகே, சாந்து பூசப்பட்டு இருக்கிற ஒரு மாடம் மாதிரி அவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்குது. ஓகேவா? இரவின் மாட்டிய இலகு சுடர் நெகிழி. இரவில் அப்படின்னா அந்த மேலே அந்த லைட் எரியுதா, இலகு நெகிழி அப்படின்னா தீச்சுடர்னு சொல்கிறோம். அப்போ நைட்டில் பார்க்குறப்ப ஒரு தீச்சுடர் மாதிரி தெரியுது. உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. ஸோ உறவு நீர் அப்படின்னா பெரிய நீர்ப்பரப்பு. அந்த பெரிய நீர்ப்பரப்பு கொண்ட க அழுவம் அப்படின்னா கடல். ஓகேயா? ஸோ என்னென்னா அந்த மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட அந்த விளக்கு கடலில் துறைமுகம் தெரியாமல் கலங்குற மரக்கலங்களை வந்து இந்த இந்த பக்கம் இருக்குது இடம் அப்படின்னு சொல்லி வாங்க அப்படின்னு கூப்பிடுற மாதிரி கூப்பிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இங்கே பாடலோட பொருள் சொல்லும் பொருளும் பார்த்துக்கோங்க. மதலை தூண், சென்னி உச்சி, ஞெகிழி தீச்சுடர், உறவு நீர் பெரும் நீர் பரப்பு, அழுவம் கடல், கரையும் அலைக்கும், வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது, அப்புறம் திண்மையான சாந்து பூசப்பட்ட மாடம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பொருள் பாருங்கள். கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கி கொண்டிருக்கும் தூண் போல தோற்றமளிக்கிறது. வானம் கீழே விழுந்துடாமல் அதை தாங்கிட்டு இருக்க தூண் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏணி வச்சு ஏற முடியாத உயரத்தில் இருக்குது. வேயப்படாமல் ஒரு சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தை உடையது. அம்மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறைமுகம் தெரியாமல் கலங்கும் மரக்கலங்களை தன் துறைமுகம் நோக்கி அழைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ புக்கில் கொடுத்துருக்க அந்த கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பற்றி நம்ம புக்கில் கொடுத்துருக்கதை பார்க்கலாம். ஸோ இவர் வந்து ஒரு சங்ககால புலவர். கடியலூர் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு. ஓகேவா? பத்து பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, அப்புறம் வந்து பட்டினப்பாலை இந்த நூல்களை எழுதியிருக்காரு. ஓகேவா? பெருமா
படையில் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன். நமக்கு இந்த இதில் முந்நூற்றி நாற்பத்தாறுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு வரை உள்ள அடியில் இருக்கிறத தான் வந்து நமக்கு இப்போ பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னாடி பார்த்த அந்த பாட்டு. ஓகே, ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னா என்னென்னு பார்ப்போம்.
இப்போ
இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் முன்னாடி. வள்ளல் ஒருவனிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம். ஓகே, நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து வேயப்படா வேயா மாடம் அப்படின்னா என்னது? சாந்தினால் பூசப்பட்டது. உறவு நீர் அழுவம், அழுவம் அப்படின்னா கடல். கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவது எது? மரக்கலங்கள். தூண் என பொருள் தரும் சொல் மதலை அப்படின்னா தான் தூண். ஓகே, மதலை. இந்த பத்து பாட்டு நூல்கள் என்னென்னு பாருங்கள். ஸோ இதில் வந்து நம்ம புறம்ல இருக்கிறது வந்து பெ பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னு பார்த்தோமா. ஸோ ஃபஸ்ட்டு அந்த பத்து பாட்டு நூல்கள் என்னென்னா திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். ஓகேவா? ஸோ இதில் அகம்புறம் சேர்ந்த நூல் எதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து இப்போ ப பெரும்பாணாற்றுப்படை பற்றி நம்ம பார்த்தாச்சு. ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து பட்டினப்பாலையை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, பட்டினப்பாலை இது வந்து ஒரு அகநூல். ஓகேவா? ஸோ நம்ம பெரும்பாணாற்றுப்படை வந்து புறநூல்னு பார்த்தோம். ஓகே, இது அகநூல். இந்த பட்டினப்பாலையை வஞ்சி நெடும் பாட்டு அப்படின்ற பேர்லையும் சொல்கிறோம். ஓகேவா? இதை பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இதோட இதோட பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா கரிகால் பெருவளத்தான். ஓகேவா? ஸோ கரிகால் பெருவளத்தானை பற்றி பாடியிருப்பாங்க. கரிகாலனோட ஆட்சி சிறப்பை பற்றி கூறுற நூல் தான் பட்டினப்பாலை. ஓகே, அடுத்து வந்து இதில் உள்ள மொத்த அடிகள், ஓகே, மொத்த அடிகள் எவ்வளோன்னு பார்த்தோம்னா முந்நூற்றி ஒன்று. ஓகே, அடுத்து இது வஞ்சியடிகள் மிகுதியும் விரவிய ஆசிரியப்பா. அது வந்து வெறும் ஆசிரியப்பான்னு பார்த்துருப்போம். இந்த பட்டினப்பாலை வந்து வஞ்சியடிகள் மிகுதியும் விரவிய ஆசிரியப்பாவால் அமைந்தது. பட்டினம் அப்படின்னா வந்து காவேரி பூம்பட்டினத்தை குறிக்குது. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து புகார், பூம்புகார் அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்குது. சோழவள நாடு, காவேரியின் சிறப்பு, உழவர், பரதவரோட சிறப்பு, கடல் வணிகம், ஏற்றுமதி இறக்குமதி இதெல்லாம் பற்றி எதில் சொல்லியிருப்பாங்கன்னா பட் இந்த பட்டினப்பாலையில் சொல்லியிருப்பாங்க. பட்டினப்பாலை பாடியதற்காக உருத்திரங்கண்ணனாருக்கு பதினாறு நூறாயிரம் பொன் பரிசாக அளித்தார் கரிகால் பெருவளத்தான். ஓகேவா, இப்படின்னு இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஓகேவா, ஸோ இது வந்து எதுலன்னா இது வந்து இந்த பதினாறு ரூபாய் பொன் பரிசு வந்து எது பாடியதற்காக அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஓகே, பட்டினப்பாலை பாடியதற்காக கரிகால் பெருவளத்தான் வந்து உருத்திரங்கண்ணனாருக்கு கொடுத்தாரு. ஓகே, பதினாறு பொன் பரிசு. இது வந்து அந்த நூல்லே எழுதப்படலை. பின்னாடி பிற்கால நூலான ராசராச உலா, ராஜராஜன் உலா இருக்குல்ல, இதில் தான் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேவா, அதாவது வந்து இப்படி கொடுத்தாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் கலிங்கத்து பரணி, குலோத்துங்கன் பிள்ளை தமிழ், திருவெள்ளறை கல்வெட்டுலலாம் வந்து இந்த செய்தி வந்து பதிவாகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து வணிகர்கள் பொருளை வாங்கும் பொழுது உரிய அளவை விட அதிகமாகவும் வாங்க மாட்டார்கள், பிறருக்கு கொடுக்கும்போது அளவை குறைத்தும் கொடுக்க மாட்டார்கள். அதனால் வணிகரை நடுவு நின்ற நெஞ்சினோர் அப்படின்னு சொல்லி பட்டினப்பாலை குறிப்பிடுகிறது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கொஷின் வந்து கேட்டிருக்காங்க, நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஓகேவா, ஸோ இது நடுவு நின்ற நெஞ்சினோர் அப்படின்றது பட்டினப்பாலையில் சொல்கிற வரி. ஓகே, இதையும் நோட் பண்ணி. அடுத்து என்னென்னா, புகார் நகரத்தில் வந்து காவல் மிகுந்த சுங்க சாடி சாவடிகள் இருந்திருக்கும். சாலைகள் சுங்கத் தேர்வை பெற்றுக்கொண்டு சோழ பேரரசின் இலச்சினையான புலி சின்னத்தை அடையாளமிட்டு வெளியே அனுப்புவதற்காக குவித்து வைக்கப்பட்டிருக்கும் பண்டங்களை மலை போல் தோற்றம் தரும் அப்படின்னு சொல்லி பட்டினப்பாலையில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அதாவது அந்த ஏற்றுமதி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பெரும்பாணாற்றுப்படையில் பாலை நில வழியை, அதாவது என்னென்னா பெரும்பாணாற்றுப்படையில் வந்து பாலை நிலத்தை பற்றியே வந்து அதிகமாக பேசியிருப்பார். ஓகே, பாலை நிலத்தின திணைகளை பற்றி வந்து அதிகமாக பேசியிருப்பார். அதனால அந்த பாலை திணையை சார்ந்ததுனால பாலை நிலத்தோட அந்த இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா உருத்திருக்கும் உருத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு அடைமொழி. அதனால அவருக்கு வந்து உருத்திரன் அப்படின்ற பேர் வந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா, ஸோ பேரோட பெயர் காரணம் இது. ஓகேவா, அவருக்கு வந்து வேலூர் அப்படின்றது ஊர், உருத்திரங்கண்ணனார் அப்படின்ற அவருடைய பேருன்னு சொல்கிறோமா. இந்த உருத்திரன் அப்படின்றது வந்து எப்படி வந்திருக்கும் அப்படின்னா இவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாலை நிலத்தை பற்றி அதிகமாக பேசுகிறனால பாலை நிலத்தோட வந்து உருத்திருக்கும் உருத்திரம் அப்படின்ற அடைமொழி இருக்கும். அதனால் இவருக்கு உருத்திரன் அப்படின்ற பேர் வந்திருக்கலாம் அப்படின்றும் சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒன்று சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவரோட அப்பா பேர் வந்து உருத்திரன் அப்படின்ற மாதிரியும் இவருடைய பேர் கண்ணனார் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இது வந்து புக்கில் உள்ளது, பட்டினப்பாலையில் உள்ள அந்த பாட்டு ஓல்டு புக்கில் இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி பற்றி சொல்லியிருப்பாங்க. பண்டை காலத்து வாணிக பொருட்கள் துறைமுக நகரங்களிலிருந்து ஏற்றுமதி ஆயின. பட்டினப்பாலையும் மதுரை காஞ்சியும் அவற்றை அழகு கூறும் அழகுக்கும். அதாவது ஏற்றுமதி இறக்குமதி பற்றி சொல்கிற இன்னொரு நூல் எது அப்படின்னா பட்டினப்பாலையும் மதுரை காஞ்சியும். சரியா? காவேரி பூம்பட்டின துறைமுகத்தில் பொருட்கள் மண்டியும் மயங்கியும் கிடந்தது, அவ்வளோ நிறைய பொருட்கள் கிடந்தது அப்படின்னு சொல்லி இந்த பட்டினப்பாலை வரிகள் வந்து சொல்லுது. ஓகேவா? ஸோ என்னென்னு பாருங்கள். நீரின் வந்து நிமிர்பறி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த லைன்ஸ் இப்போ நான் ரீட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள். நீரின் வந்த நிமிர்பறி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும் தென்கடல் முத்தும் குணக்கடல் துகிரும் கங்கை வாரியும் காவிரி பயனும் ஈழத்து உணவும் கா காழகத்து ஆக்கமும் அரியவும் பெரியவும் நெறிய ஈண்டி வளந்தலை மயங்கிய நனந்தலை மருகு. ஸோ இந்த லாஸ்ட் லைன் வந்து என்ன கொஷின் கேட்டிருக்காங்க, வளந்தலை மயங்கிய நனந்தலை மருகு அப்படின்ற கொஷின் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லைனும் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த பாட்டு வந்து பட்டினப்பாலையில் வந்து அந்த ஏற்றுமதி இறக்குமதி பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இதையும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த இங்கே வரும் பாருங்கள். புகார் நகரத்தில் நிறுத்தப்பட்ட நாவாய்கள் அலைகளால் அலைப்புண்டு கட்டுத்தறியில் கட்டப்பட்ட யானை அசைவது போல் அசைந்தன. அவற்றின் உச்சியில் கொடிகள் அசைந்து ஆடின என பட்டினப்பாலை கூறுகிறது. ஸோ பட்டினப்பாலையில் வந்து எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு ஸோ இது வந்து பட்டினப்பாலையில் உள்ள ஒரு வரி. ஓகேவா? அப்புறம் வந்து காவேரி பூம்பட்டினத்தில் வந்து துறைமுகத்தில் வந்து பொருட்கள் மண்டி மயங்கி கிடந்ததையும் பற்றி பட்டினப்பாலை வரிகள் கூறுகிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வேறு வந்துட்டு கீழே பாருங்கள், இதில் நிறைய கொடுத்துருப்பாங்க. அகநானூரில் உள்ளது அந்த மாதிரி வந்து நிறைய வந்து கொடுத்துருப்பாங்க. க அந்த பாருங்க, கடற்கரையில் இருக்கிற ஊர்களை வந்து பட்டினம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டினம், பாக்கம் இந்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க.
அந்த ஊரில் வந்து பெரும்பாலும் அந்த வணிகத் தொழில் செய்கிறதுனால சோழ நாட்டின் துறைமுகமாகிய காம்பேரி பூம்பட்டினத்தில் சுங்கச்சாலைகள் கலங்கரை விளக்கமும் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு வந்து பட்டினப்பாலையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்க்கணும். ஓகேவா? ஸோ அந்த பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறப்போ வந்துட்டு என்னென்னா வந்து கொடு கொள்வதும் குறைபடாது, கொடுப்பதும் வந்து அதிகமாகாது அப்படின்றனால வந்து வணிகர்களை வந்து நடுவு நின்ற நெஞ் நெஞ்சினோர் அப்படின்னு சொல்லி பட்டினப்பாலை வந்து சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து வந்து ஸோ இதில் வேறு ஒன்றும் இருக்காது. அப்புறம் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்கலான்னா அகநானூறு பாடல், அதாவது வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்து அகநானூறில் நூற்றி அறுபத்தி ஏழாவது பாடல் எழுதியிருந்தாருன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பாட்டு தான் இது. இது வந்து நம்ம மீனிங் டீப்பாக போய் படிக்க தேவையில்லை, உங்களுக்கு லைன்ஸ் மட்டும் லைட்டாக ஞாபகம் இருந்தால் போதும். நான் ஜஸ்ட் ரீட் பண்ணுறேன். வயங்குமணி பொருத வகையமை வனப்பின் பசுங்கால் அல்குல் மா அயலோடு வினை வனப்பு எய்திய பூஞ்சோலை சேக்கை விண்பொரு நெடுநகர் தங்கி இன்றே இனிது உடன் கழிந்தன்று மன்னே. ஓகே, இது வந்து அகநானூறு பாடல். குறுந்தொகை பாடல் பாருங்கள். நெடுநீர் ஆம்பல் அடை புறத்தன்ன கொடுமென் சிறையை கூர் உகிர் பறவை அகல் இலை பலவின் சாரல் முன்னி பகல் உறை முதுமரம் புலம்பப் போகும் சிறு புன் மாலை உண்மை அறிவேன் தோழி அவர்காணா உங்கே. ஸோ இந்த பாட்டை வந்து நம்ம ஓல்டு புக்கில் வந்து படிச்சிருப்போம். ஓகேவா? ஸோ அதனால் இந்த லைன்ஸ் வந்து நிறைய நல்லா படிச்சிருந்தோம்னா ஞாபகம் இருந்திருக்கும், குறுந்தொகையில் படிச்சிருப்போம். ஸோ இது என்ன அப்படின்னா, ஒரு தலைவன் வந்து வணிகத்துக்காக கடலுக்கு போக போகிறாரு. அப்போ வந்து தன்னோட தோழிக்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து நீ வருத்தப்படாத, நம்ம சந்தோஷமாக இருந்ததை நினச்சி இது பண்ணிக்கணும், நான் போயிட்டு வந்துடுவேன், என்ன வேணால் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து இப்போ பட்டினப்பாலையில் உள்ள அந்த வரிகள் பார்க்கலாம். கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது. இதுவும் பட்டினப்பாலை. வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலை மலைத்தலைய கடல் காவிரி புனல் பரந்து பொன் கொளிக்கும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த லைன் பார்த்துக்கோங்க. முட்டா சிறப்பின் பட்டினம் பெரினும் வார் இருங்கூந்தல் வயங்கு இலை ஒளிய வாரேன் வாழிய நெஞ்சே. ஸோ இதுவும் வந்து பட்டினப்பாலையில் உள்ள வரிகள் தான். ஓகேவா? இது வந்து அந்த பட்டினப்பாலையில் வந்து செல்வ வளம் பற்றி சொல்லியிருக்கும். ஓகேயா? இந்த முட்டா சிறப்பின் அப்படின்றது வந்து செல்வ வளம் பற்றி சொல்லியிருக்கோம்.
அடுத்து வந்துட்டு காடு கொன்று நாடாக்கி குளம் தொட்டு வளம் பெருக்கி. ஓகேவா? ஸோ இந்த பாட்டும் வந்து இதுதான். ஓகேயா? ஸோ இந்த முட்டா சிறப்பின் அப்படின்றது வந்து செல்வ வளம் பற்றி சொல்லியிருக்கோம். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று என்னன்னா உணவு வளம் பற்றி சொல்லியிருக்கோம். என்னென்னா நேரிழை மகளிர் உணங்க ஊனா கவரும் கோழி எறிந்த கொடுங்கார் கணங்குலை. ஓகேவா? இதையும் நோட் பண்ணிக்கோங்க, நான் எழுதலை. ஓகே, ஸோ இந்த நாலு அஞ்சு மேற்கோள்கள் வந்து நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகே, அப்புறம் வந்து வணிகர்களை பற்றி ஒன்று சொல்லியிருப்பாங்க. என்னென்னா சோறு வாக்கிய கொழுங்கஞ்சி யாரு போல பரந்தொழுகி. இதுவும் வந்து பட்டினப்பாலை வரிகள் தான். ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்து பட்டினப்பாலையோட முக்கியமான வரிகள், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது நம்ம இதில் வந்து பார்த்தாச்சு. ஸோ பார்த்தோன்னா பட்டினப்பாலை அந்த பாடல்கள் உருத்திரங்கண்ணனாரோடது, அப்புறம் வந்து புக்ஸில் உள்ள நோட்ஸு, தென் வந்து ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். சரியா? ஸோ இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இதே தனியாக ஒரு வீடியோ வந்து டிஎன்பிஎஸ்சியில் கடியலூர் உருத்திரங்கண்ணனாரை வச்சு ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து நான் தனியாக ஒரு வீடியோவாக போடுவேன். அந்த வீடியோ நாளைக்கு அந்த வீடியோ போடுவேன். அந்த வீடியோ போட்டு இதை வந்து நான் இதில் பின் பண்ணி வச்சிருவேன். ஸோ நீங்கள் இவரை பற்றின இதெல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து வேறு எல்லாம் படிச்சிங்க அப்படின்னா படிச்சுட்டு கொஷின் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். நம்ம ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே தனியாக வந்து இப்போ பத்து பாட்டு ரிலேட்டடாக இப்போ இது ரெண்டு தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ மித்தது எல்லாமே நம்ம தனித்தனியாக பார்ப்போம். ஸோ அப்போ வந்து மித்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமும் நம்ம தனியாக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு என்னென்ன தேவையோ அது மட்டும்தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம் தமிழ் சான்றோர் அப்படின்ற தலைப்பில். ஓகேவா? ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.